உதடு கம்பீரத்தினால் நிறைந்திருக்கிறது, நாவில நகைப்பு இருக்கிறது, உதடில் நகைப்பு இருக்கிறது, உங்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசிக்கிறது. ஆனால் இப்படியெல்லாம் பிரகாசம் குன்றி போவதுக்கான காரணம் என்ன? எஸ்ராவில் வாசிக்கிறோம், நெகேமியாவில் வாசி. தயவுசெய்து பழைய ஏற்பாடு நினைக்காதீங்க, புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்நிய நகத்தோடு பிணைக்கப்படாதிருப்பாயாக. அந்நிய ஸ்திரீகளை சேர்த்து கொள்ளுகிறோம். எங்கள் சுதந்திரங்களாம் எங்களை விட்டு போய்விட்டது. எப்போ வீட்டில் குடும்பத்தில் தகராறு வருகிறது? எப்படி இது வரலாம்? நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டாகும். தேவையில்லாத ஜனங்க குடும்பத்துக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க. பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெடுத்து போடுவான். செத்தை பரிமளக்காரில் தைலத்தை நார பண்ணும். பவுல் சொல்லுகிற அந்த உபதேசத்தை கொண்டு வரான வீட்டில் சேர்க்காத, தேவ தூதனாக இருந்தாலும் சேர்க்காத. ஏன்? ஆவியில் ஆரம்பித்த நீங்கள் மாம்சத்தில் முடிக்கிறது என்ன? உங்களை இந்த சத்தியத்திலிருந்து மயக்கினவன் யார்? கலாத்திய சபையை பார்த்து கடிந்து கொள்ளுகிறான் பவுல் அடிகளார். காரணம் என்ன? அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஆத்துமாக்களை கிறிஸ்துக்குள்ளே ஆதாயம் பண்ணின மனசை திடீர்னு அவர்கள் ஒரு மயக்கத்தில் பேசுகிறாங்க. நாலு நட்சத்திரம்லாம் பார்க்க போயிட்டான் நம்மால். நாலு நட்சத்திரம் அது பார்க்க ஆரம்பிச்சுன்னா அது அப்படியே எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதுலேருந்து தான் ஏன் நம்ம வந்தோம், அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு. இப்போ மறுபடியும் அந்த பழைய காரியம் போய் கொண்டிருக்கிறது. ஏன்? தலைமை சரியில்லை. அதான் எல்லாரும் போதிக்கிறாங்க, இங்கே தான் அறிவிக்கிறாங்க. பக்கத்தில் சர்ச் இருக்குது, ஏன் மாமன் சர்ச்சு வச்சுருக்கான், மச்சான் சர்ச்சு வச்சுருக்கான்னு போனால் அப்படி தான். எங்கள் சொந்தங்கள் எங்கள் பந்தங்கள் மாம்சத்தில் சிலுவையில் அறிஞ்சு பயணத்தை மேற்கொள்ளணும்னு வேதம் சொல்லுது. ஆவிக்குரிய பயணம். எங்கள் மறுபடியும் மாம்சம் எலும்பு ரத்தம் நான் போய் அங்கே தான் இருப்பேன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. இல்லை, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களுடைய நகைப்பு துக்கமாக மாறி கண்ணீராக மாறி வேதனையாக மாறி அப்புறம் நீங்கள் இந்த எருசலேமை தேடி வந்து என்ன பிரயோஜனம்? அப்படி வந்தாவது சரி அங்கேருந்து கண்டினியூ பண்ண பார்த்தா எல்லாம் ரெடி ஆகிட்டுன்னு மறுபடியும் போகிறான் தாய் சபைக்கு போகிறேன்னு. சரி, நான் என்ன பண்ண முடியும்? சிலது அது அப்படி தான், பாரம்பரியத்தை விட்டு வர முடியாது. அதனால பல இழப்புகள், பல நஷ்டங்கள், பல கஷ்டங்கள்லாம் வரும் என்று சொல்லுவாங்க. எல்லாருடைய பகைமையை நம்ம சமாளித்து கொள்ளணும். கஷ்டப்படுகிற பொழுது யார் வந்தால் அதெல்லாம் தெரியாது. எல்லாரையும் விட்டுட்டு நீங்கள் போகிறதுக்கான காரணம் என்ன? இப்போ என்ன தவறு நடந்துச்சு இங்கே? மாம்சம், லாபான், பார்வோன், இந்த ஆவிகளெல்லாம் நம்ம வட்டாரத்திலே இருக்கும். இதெல்லாம் நம்மளை கண்ணீர் வர வைக்கும்.